வணக்கம் மக்களே, இது நம்ம நம்பர்ஸ். இன்னைக்கு நம்ம முரிம்லாகினோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துருப்போம்னா, நம்ம ஜின் இருக்கான்ல, அவன் ஃபயர் கிங்கோட ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக அந்த ஒரு ஜிகுவா மவுண்டெயினுக்கு போயிருப்பான். அந்த ஃபயர் கிங் வாழ்ந்த மவுண்டெயினுக்கு. அங்க போனதுக்கு அப்புறம் நம்ம ஜின்னும் முடிஞ்ச அளவுக்கு அவனால என்னென்னலாம் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி அந்த ட்ரைனிங்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருப்பான். போக போக அந்த ட்ரைனிங்கோட இன்டென்சிட்டி அதிகமாயிட்டே போயிருக்கும். ஆனாலும் நம்ம ஜின்னு எல்லாத்தையும் தாக்கு பிடிச்சு ஒரு வழியா ஒரு வருஷத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டான். இப்ப ஒரு வருஷத்தை கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறம் அப்படியே பேய் மாதிரி வந்து நிப்பான். இன்னொரு பக்கம் நம்ம அண்ணாத்தையும் நம்ம ஜின்னுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு. நம்ம ஜின்னு இப்ப நேரா அங்க ஒரு ஹர்ப் கேதரரை பார்த்து அவர் கூட சும்மா பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப நாம்குங் ஃபேமிலி பாக்குறதுக்காக வருவாங்க. யாரனா நம்ம ஃபயர் கிங்கையும் நம்ம ஜின்னையும். இப்ப இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இப்ப நம்மளுக்கு இந்த நாம்குங் ஃபேமிலியை பத்தி தான் காட்டுறாங்க. ஆக்சுவலா இந்த நாம்குங் ஃபேமிலி இருக்குல்ல, இது இந்த மொத்த முரிம்லையும் ஃபைவ் கிரேட் ஃபேமிலிஸ்ல ஒரு ஃபேமிலி. பத்து கிரேட் செக்டோட சேர்ந்து அஞ்சு கிரேட் ஃபேமிலிஸ்னு ஒன்று இருக்கும். அதுல one of the great family தான் இந்த நாம்குங் ஃபேமிலி. இவனுங்க கிட்ட மொத்தம் இருக்கிற ஃபேமிலி மெம்பர்ஸே நூறு பேருக்கு மேல இருப்பானுங்க. இவனுங்க எல்லாருமே மார்ஷியல் ஆர்டிஸ்ட். இது மட்டும் இல்லாம எக்ஸ்டர்னலா நிறைய கனெக்ஷன்ஸ் இருக்கும்ல, அதாவது நாம்குங் ஃபேமிலியை சேர்ந்தவங்களே இருப்பாங்க, ஆனா டைரக்ட் ஃபேமிலி மெம்பரா இல்லாம எக்ஸ்டர்னல் மெம்பரா இருப்பாங்க. அந்த மாதிரி சேர்த்து ஆயிரக்கணக்கில் இருக்காங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஃபேமிலி இது. மொத்த ஆன்ஹியூ இருக்குல்ல, இந்த மொத்த ஆன்ஹியூ இருக்கும், இதுக்கு ரூலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பெரிய ஆளுங்க. அந்த ஒரு காரணத்தினாலதான் ஜோப்பில்னு ஒருத்தன் இந்த ஆன்ஹூயில இருக்கிற மக்கள் எல்லாரையும் தேவையே இல்லாம கொல்ல ஆரம்பிச்சான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அதுக்காக கோவப்பட்டாங்க. கோவப்பட்டு அதுவும் அவன் ஃபயர் கிங்கோட டிசிப்ளின்னு தெரிஞ்ச உடனே நம்ம ஃபயர் கிங் கிட்ட பேசுறதுக்காகவும் வந்தாங்க. இப்ப அந்த ஒரு நாம்குங் ஃபேமிலிக்கு தான் நம்ம ஜின்னும் நம்ம ஃபயர் கிங்கும் வந்திருக்காங்க. ஸோ இப்போ நம்ம ஜின் கேட்பான், அன்னைக்கு உங்களை பார்க்க வந்தவர் ஹெவன்லி ஸ்வாட் கிங் தானே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவரும் டென் கிங்ஸ்ல ஒரு ஆள் தான் போல. இப்ப நம்ம ஃபயர் கிங்கும் சொல்லுவாரு, ஆமா அன்னைக்கு ஜோப்பில் பத்தின உண்மைகள் எல்லாத்தையும் என்கிட்ட வந்து சொன்னது அவர் தான், அவருக்கு நான் ஒரு பெரிய கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு. ஏன் அப்படின்னா அன்னைக்கு நம்ம ஃபயர் கிங்கு ஜோப்பில தப்பிக்க விட்டதுக்கு அப்புறம் ஒருவேளை இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங் மட்டும் அந்த ஜோப்பில அன்னைக்கே கொல்லணும்னு நினைச்சிருந்தாரு, கண்டிப்பா கொன்றிருப்பாரு. ஆனா ஃபயர் கிங்கோட முகத்துக்காக அப்படியே விட்டுட்டாரு. அதனாலதான் இவருக்கு ஒரு பெரிய கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு. இப்போ உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், ஆமா அவர் எந்த மாதிரி ஆளு, அவர் எப்படிப்பட்ட ஆளு அப்படின்னு கேட்கும்போது நான் அவனை ரெண்டு தடவை தான் பார்த்துருக்கேன். ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் ஸ்வாடு மேல பைத்தியமா இருக்கிற ஒரு ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு. அந்த ஒரு காரணத்தினால தான் ஹெவன்லி ஸ்வாட் கிங்னே பேர் இருக்கு. ஸோ ஒரு ஸ்வாடு ஸ்வாடு ஸ்வாடுன்னு அந்த ஸ்வாடுக்காகவே வாழக்கூடிய ஒரு ஆள் தான் அந்த ஆளு. அது மட்டும் கிடையாது, அவரை புரிஞ்சுக்கிறது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவார். ஏன்னா அன்னைக்கு நம்ம ஜோப்பில எதுவும் பண்ணாம அப்படியே விட்டதுக்காக நம்ம ஃபயர் கிங் கிட்ட வந்து என் கூட ஒரு சண்டை போடுங்க, அதாவது ஒரு டூவல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாராம். அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங். ஏன்னா இந்த ஜோப்பில் அவங்க ஊர்ல இருக்கிற எக்கச்சக்க மக்களை கொன்றிருக்கான். இருந்தாலும் அவனை உயிரோட விட்டுட்டு அதுக்காக அவனோட மாஸ்டர் கிட்ட வந்து ஒரு சண்டை வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இப்ப எப்படிப்பட்ட ஆளா இருப்பாருன்னு யோசிச்சு பாருங்க. இது எல்லாமே அவர் ஸ்வாட்ல எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்கா இருக்காரு அப்படின்றத தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். ஃபயர் கிங் கூட சண்டை போட்டாதானே அதை தெரிஞ்சுக்க முடியும். இதுக்காகவே அப்படி விட்டுருக்காரு. ஸோ அப்படி ஒரு அப்சஸ்டான ஆளு தான் இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங். இப்போ நம்ம ஜின்னும் கேட்பான், ஆமா அந்த டியூவல்ல யார் ஜெயிச்சது அப்படின்னு. உடனே நம்ம ஃபயர் கிங்கு அந்த டியூவல் நடந்து அடுத்த நாள் இந்த heavenly sword king isolated training போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு. ஆக்சுவலா தோத்து போயிட்டு ஐசோலேட்டட் ட்ரைனிங் போயிட்டாராம். தோத்து போன அந்த ஒரு விரக்தியில இந்த நம்ம ஜின்மு பண்ணால அதே மாதிரி தான் அவரும் போயிருக்காரு. ஆனா அன்னைக்கு மேட்ச்ல யார் வேணாலும் ஜெயிச்சிருக்கலாமா, ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல தான் நம்ம ஃபயர் கிங் ஜெயிச்சாரு. அதுவும் இல்லாம அது நடந்தது இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்ப அவர் கண்டிப்பா ஸ்ட்ராங்கா மாறி இருக்கணும். அப்பவே நம்ம ஃபயர் கிங் ஜெயிச்சது ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல தான். இப்ப யாரு வேணாலும் ஜெயிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும் சொல்லுவான், அதை பத்தியெல்லாம் ஏன் கவலைப்படுறீங்க, நம்ம என்ன சண்டை போடவா வந்திருக்கோம், அவரோட பர்த்டே பார்ட்டிக்கு தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவான். பர்த்டே பார்ட்டியா? அவரு அவரோட பர்த்டேவை எப்ப வேணாலும் மாத்திக்கிடுவாரு. ஏன்னா வருஷத்துல எந்த நாள் அவர் நினைக்கிறாரோ அந்த நாள்ல தான் அவரோட பர்த்டே வருமா. அந்த மாதிரி ஒரு ஆளு தான் இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங்கு. இப்ப கூட இந்த பர்த்டே அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு வந்ததுக்கு காரணம் கண்டிப்பா நம்ம ஃபயர் கிங் கூட திருப்பியும் அந்த சண்டையை போடணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். ஏன்னா மவுண்ட் ஜிகுவாவுக்கு எப்ப நம்ம ஃபயர் கிங்கும் ஜின்னும் வந்தாங்களோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, அப்பையில இருந்தே இவங்களை கண்காணிக்கிறதுக்கு ஆள் போட்டிருப்பாரு. இவங்களை கண்காணிச்சுக்கிட்டே இருந்திருப்பாரு. இவங்க எந்த நாள் கீழே இறங்கி வராங்களோ அந்த நாளை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரியே அன்னைக்கு தான் தன்னோட பிறந்த நாள்னு சொல்லி இவங்களை இங்க கூப்பிடவும் வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு இந்த மேட்ச்க்காக அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் இருபது வருஷமா. அவரை பொறுத்த வரைக்கும் வேற எந்த நாளுமே முக்கியமான நாள் கிடையாது, அவரு சாகிற நாளை தவிர. ஏன்னா அவர் சாகிற நாள்ல மட்டும்தான் அவரோட ஸ்வாடை கீழே வைக்க வேண்டியதா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபயர் கிங் சொல்லுவாரு.
இது கேட்ட உடனே நம்ம ஜின்னு யோசிப்பான், உண்மையிலேயே கிரேசியான ஒரு ஆளு தான் இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங் அப்படின்னு. இப்போ ஒரு பொண்ணு வந்துட்டு உங்களை பார்க்கறதுக்காக பேட்ரியாக் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை கூட்டிட்டு போகும். நம்ம ஜின்னும் அவரை பார்க்கறதுக்காக போவான். அங்க பார்த்தா இந்த பேட்ரியாக்கோட பையன் இருக்கான்ல, அவன் உடனே நம்ம ஜின்னை தடுத்து நிறுத்தி, நீ உன்னோட வெப்பன்ஸ் எல்லாத்தையும் கீழே வச்சுட்டு போ அப்படின்னு சொல்லுவான். வெப்பன்ஸா? இந்த இரும்பு குண்டெல்லாம் நீ வெப்பன்ஸா பாக்குறேன்னு எனக்கு தெரியுது, ஆனா இதெல்லாம் என்னால கழட்ட முடியாதுடா, இதுக்கெல்லாம் சாவி வேணும், அது என்னோட மாஸ்டர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிடுவான். அப்படியா, அப்படின்னா இதை நாங்க வெட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லுவான். உடனே நம்ம ஜின்னும், வெட்டுறதா, அந்த ஆள்கிட்டயா, இதை மட்டும் நான் வெட்டுனேன் அவ்வளோதான், என் தலையை வெட்டிடுவாரு, சும்மாவே அந்த ஆளு ஸ்கார்ச்சிங் கிளான், ஸ்கார்ச்சிங் கிளானோட பெருமை தெரியுமா அப்படி இப்படின்னு பேசுற ஆளு ஸ்கார்ச்சிங் கிளானோட குழந்தை மாதிரி பாத்துக்கணும்னு சொன்னதை வெட்டுனா அவ்வளோதான், என் தலையும் இந்த மாதிரியே உருட்டி விட்டுருவாரு, வேணவே வேணாம்ப்பா, இதை வெட்டினதுக்காக நீ கண்டிப்பா செத்தாலும் செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லுவான். இதை கேட்டுட்டு அந்த பையனுக்கு ரொம்ப கோவம் வந்து நம்ம ஜின்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு கேட்பான். உடனே நம்ம ஜின்னு, டே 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 என்னால இல்ல என் மாஸ்டராலன்னு சொல்லும் போதே அதை கேட்காம உடனே நம்ம ஜின்னை தாக்குறதுக்காக வருவான். ஆனா உள்ள இருந்து ஒரு வாய்ஸ் கேட்கும், அதெல்லாம் மறந்துடு, அவனை உள்ள அனுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேட்ரியாக் தான் சொல்லுவாரு. இப்ப நம்ம ஜின்னும் உள்ள அந்த பேட்ரியாக்கை பாக்குறதுக்காக போவான். உடனே அவரும் சொல்லுவாரு, என் பையன் இந்த மாதிரி நடந்துக்கிட்டதை நீ ஒன்றும் தப்பா நினைச்சுக்காத, அவன் ஒரே பையன்றதுனால கொஞ்சம் செல்லம் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும், ஆமாமா சின்ன பசங்களாம் இந்த மாதிரி வயசுல அப்படித்தான் இருப்பாங்க, கவலைப்படாதீங்க, அவன் சின்ன வயசுன்றதுனால அப்படி நடந்துக்கலாம், போக போக சரியாயிருவான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் சொல்லுவான். ஓஹோ அப்படியா, ஆனாலும் அவன் டென் டிராகன்ஸ் அண்ட் ஃபீனிக்ஸ்ல ஒரு ஆளு, அதுவும் அவன் தான் ஸ்வா டிராகன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாம்குங் ரியோங் சொன்ன உடனே, என்னது டென் ஃபீனிக்ஸ் எக்ஸ் டிராகன்ஸ்ல ஒரு ஆளா இருக்கானா, என் அண்ணன் கூட அதுலதான் இருக்கான் அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லும் போது அவரும் சொல்லுவாரு, ஆமா உன் அண்ணன் கூட சேர்ந்து என் பையன் முன்னாடியே சண்டை போட்டான், ஒரு ஸ்பேர் பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஆ சின்ன பசங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க, அவங்க வயசுக்கு சண்டை போடுறதுன்றது அவங்க போய் போட்டு போட்டு கண்டிப்பா மெச்சூர் ஆயிருங்க ஆயிருவாங்க அப்படின்னு நம்ம ஜின்னு சொல்லும் போது, ஆனா அவங்க ரெண்டு பேருமே உன்னோட பெரிய பசங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னு சீரியஸா மாறி, ஆமா என்னை எதுக்காக வர சொன்னீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா, உங்க பையனை பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். உடனே அவரும் சரி நான் என்ன சொல்ல வந்தேனோ அதை சொல்றேன், நீ சார் ஜியோ கிட்ட எனக்காக போய் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இந்த நாம்குங் ரியோங் சொல்லுவாரு. நம்ம ஜின்னுக்கு இது எதை பத்தின்றது தெரியும், அந்த டியூவலை பத்தி தான். இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல நடந்த அந்த மேட்ச் இருக்குல்ல இருபது வருஷத்துக்கு முன்னாடி, அது நடந்தப்ப நம்ம ஃபயர் கிங் ஒரு சின்ன டிஃபரன்ஸ்ல தான் ஜெயிச்சிருப்பாரு. ஒருவேளை இப்ப இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மேட்ச் நடந்துச்சுன்னா கண்டிப்பா அது ஒரு பெரிய பிரச்சனையாகும். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்ல யாருக்கு எது நடந்தாலும் சரி அது என்ன மாதிரியான எஃபெக்டை கிரியேட் பண்ணும்னு யாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாம்குங் ரியாங் சொல்லுவாரு. இது கேட்டோடனே நம்ம ஜின்னும், நீங்க சொல்றதெல்லாம் எனக்கு புரியுது, ஆனா என்னோட மாஸ்டரை என்னால எப்படிங்க சமாளிக்க முடியும், நான் பேசினாலும் அந்த ஆள் கேட்க மாட்டாங்க, சும்மா சும்மா ஏதாவது எரிஞ்சு விழுந்துக்கிட்டே இருப்பான் அப்படின்னு நம்ம ஜின்னும் சொல்லுவான். இப்போ உடனே இந்த நாம்குங் ரியாங்கும் கத்துவாரு, நீ உனக்கு சுத்தமா புரியவே இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்றத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற, நீ போயிட்டு அவர்கிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணணும்லாம் நான் சொல்லலை, நீ கண்டிப்பா போய் அவரை தடுத்தே ஆகணும், நான் அப்படிதான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், ஏங்க அப்படின்னா எதுக்காக என்னை எங்களை இந்த நாம்குங் ஃபேமிலிக்கு கூட்டிட்டு வந்தீங்க, விட்டிருந்தா நாங்களே வேற இடத்துக்கு போயிருப்போம்ல அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஜின்னு கேட்கறது ஒரு கரெக்டான பாயிண்ட். இருந்தாலும் இந்த நாம்குங் ரியாங் சரி ஏதோ ஒண்ணு, நீ அவர்கிட்ட போய் பேசு, இதை எப்படியாவது தடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிடுவாரு. நம்ம ஜின்னு இவனுங்களா ஒன்று பண்ணிட்டு நம்மளை போட்டு திட்டிக்கிட்டு இருக்கானுங்க பாரு அப்படின்னு வெளில வருவானா. உடனே இன்னொருத்தவன் மூஞ்சிக்கு முன்னாடி வந்து நம்ம ஜின்னை கத்துவான். எதுக்காக அப்படின்னா அவங்க அப்பா கிட்ட மரியாதையே இல்லாம பேசினானா, ஏன்னா கதவுல கதவுக்கிட்டே காதை வச்சு ஒட்டி கேட்டுக்கிட்டு இருந்திருக்கான். நம்ம ஜின்னு நடுவுல கத்தி இருப்பான்ல, அதை கேட்டுட்டு அவங்க அப்பா கிட்ட மரியாதையே இல்லாம பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துவான். உடனே நம்ம ஜின்னு சொல்லுவான், நான் மரியாதையோட தான் பேசினேன், என் மாஸ்டருக்கு எவ்வளவு மரியாதை கொடுப்பேனோ அதே அளவுக்கு மரியாதை தான் இவருக்கும் கொடுத்துருக்கேன், உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நீ என் மாஸ்டர்கிட்டே போய் கேட்டுக்கோ அப்படின்னு சொல்லுவான். ஆனா அதெல்லாம் இவன் கேட்கவே மாட்டான். இவன் உடனே தன்னோட ஸ்வாடை அப்படியே வெளில எடுப்பான். பார்த்தா வெளில எடுக்கிற ஸ்வாடு திரும்பியும் அந்த ஸ்கபட்குள்ளேயே உள்ள போயிடும். நம்ம ஜின்னு தான் அங்கிருந்து வேகமா மூவ் பண்ணி வந்து இவனோட அந்த ஸ்வாடோட அந்த எஞ்சி இருக்கு ஹிட் ஹில்ட் இருக்குல்ல, அதுல தன்னோட காலை காலை வச்சு திரும்பி அந்த ஸ்கபட்குள்ளேயே தள்ளிடுவான். இப்ப உடனே அவனை பார்த்து சொல்லுவான், அந்த ஸ்வாடு அடிக்கடி வெளில எடுத்துக்கிட்டே இருந்தீன்னா உயிருக்கே ஆபத்தா மாறிடும், யாருக்குன்னு உனக்கு புரியும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து நம்ம ஜின் போயிடுவான். இப்ப உடனே அந்த பொண்ணு உன்னை கூட்டிட்டு வந்துச்சுல நம்ம ஜின்னை இந்த பேட்ரியா கிட்ட காட்டுறதுக்காக. இப்ப அந்த பொண்ணுகிட்டே கேட்பான், பக்கத்துல ஆள் நடமாட்டம் கம்மியா இருக்கிற மாதிரி ஏதாவது மலை இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு நேரா அந்த பொண்ணு சொன்ன மலைக்கு அப்படியே உள்ள நடந்து வந்துருவான். இப்ப உள்ள நடந்து வந்தோடனே நம்ம ஜின்னு ஒரு இடத்துக்கு போய் நின்னுட்டு நீங்க இப்ப வெளில வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இப்ப ஒருத்தர் வெளில வருவாரு. ஆக்சுவலா இவரு நம்ம ஜின்னை ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்காரு. யாருன்னு பார்த்தா ஹெவன்லி ஸ்வாட் கிங் தான். பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டே வெளில வருவாரு. நம்ம ஜின்னும் ஹெவன்லி ஸ்வாட் கிங்குக்கு என்னோட மரியாதைகளை நான் செலுத்திக்கிறேன் அப்படின்பா. இப்போ உடனே இவரும் கேட்பாரு, நீ எதுக்காக என்னை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஜின்னை பார்த்து இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங் கேட்பாரு, எதுக்காக என்னை இங்க வர சொன்ன அப்படின்னு. ஆக்சுவலா நம்ம ஜின்னு ஒரு காரணத்துக்காக தான் இங்க இவரை வர சொல்லியிருக்கான். அது இவருக்கும் நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சுதான் இவரும் நம்ம ஜின்னை ஃபாலோ பண்ணிட்டு இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. இப்ப எதுக்காக வர சொன்ன அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை பார்த்து கேட்பாரு. நம்ம ஜின்னும் உடனே அவர் காலில் விழுந்து, நீங்க என் மாஸ்டர் கூட சண்டை போட போற அந்த ஒரு டியூவல் இருக்குல்ல, அந்த முடிவை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும், அதை கொஞ்சம் மாத்திக்கணும் அப்படின்னு சொல்லுவான். என்னது முடிவை மாத்திக்கணுமா, நான் எதுக்காக அதை பண்ணணும் அப்படின்னு இவர் கேட்கும்போது என்னால் உங்ககிட்ட ரீசனை சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவான். என்ன ரீசனை சொல்ல முடியாதா, ஒழுங்கா என்கிட்ட சொல்லுன்னு கேட்பாரு. அப்பையும் முடியாதுன்றவான். உடனே அவர் கோவமா கேட்கும் போதும் கூட முடியாதுன்னு சொல்லுவான். இப்ப டென்ஷன் ஆகிறவரு தன்னோட கீயை ஃபுல்லா ரைஸ் பண்ணிட்டு இதுதான் உன்னோட லாஸ்ட் சான்ஸ், ஒழுங்கு மரியாதையா சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா நம்ம ஜின்னு அப்பையும் முடியாதுன்னு சொல்லிடுவான். அவரை பார்த்து அவன் பயப்படலாம் மாட்டான். உடனே எந்திரிக்க சொல்லி, சரி ஆனா நம்ம கிராண்ட் பேட்ரியாக் ஜியோ கூட இந்த ஒரு டியூவல்காக நான் எத்தனை நாளா வெயிட் பண்ணேன்னு உனக்கு தெரியுமா, இருபது வருஷமா அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும் எனக்கு தெரியும், அதனால தான் இன்னும் ஒரே ஒரு வருஷம் மட்டும் உங்களை வெயிட் பண்ண சொல்றேன். என்னால் எக்ஸாக்டா ரீசன் சொல்ல முடியாது, ஆனா என்னோட மாஸ்டர் அவர் ஃபுல்லான பிசிக்கல் கண்டிஷன்ல இல்ல, அதாவது பர்ஃபெக்டான பிசிக்கல் கண்டிஷன்ல இல்ல. நீங்க இத்தனை வருஷமா வெயிட் பண்ணது அவரை ஈஸியா ஜெயிக்கிறதுக்கா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின் கேட்பான். கேட்ட உடனே இந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங்கும் பேட்ரியாக்கு உன்னை நல்லா தான் வளர்த்துருக்காரு, ஆனா என்ன நீ சீக்கிரமா சாக போறேன்னு சொல்லுவாரு நம்ம ஜின்னை பார்த்து. சொல்லிட்டு தன்னோட ஸ்வாடையும் எடுப்பாரு. மூணு மூவ்ஸ், நீ என்கிட்ட இருந்து வரக்கூடிய மூணு மூவ்ஸை மட்டும் சமாளிச்சிட்ட அப்படின்னா நீ சொன்னதை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஜின்னுக்கு கொஸ்டும் வந்துடும். நம்ம ஜின்னு உடனே அதை அக்செப்ட் பண்ணிடுவான். நீ உண்மையிலே கொஞ்சம் தைரியசாலி தான், ஆனா அதுவே உனக்கு வினையா மாறப்போகுது அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும் பரவாயில்ல, அது இருக்கலாம் இல்லாம கூட போகலாம், ஆனா சண்டை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த அயன் பால்ஸை மட்டும் நான் கழட்டிக்கிறேன்னு சொல்லி தன்னோட கையாலேயே அதை உடச்சி எடுத்துட்டு திருப்பியும் இப்ப இந்த சண்டைக்கு நம்ம ஜின்னும் ரெடி ஆயிடுவான். வெறும் மூணே மூணு மூவ்ஸை மட்டும் நம்ம ஜின்னு சமாளிச்சாகணும். அப்படி சமாளிச்சிட்டானா கண்டிப்பா நம்ம ஜின்னோட ஆசையை இவர் நிறைவேற்றுவாரு. ஆனா இவரு அவ்வளோ சாதாரண ஒரு ஆள் கிடையாது. இவர்கிட்ட இருந்து வர மூணு மூவ்ஸை நம்ம ஜின்னால சமாளிக்க முடியுமா இல்லையான்றது நமக்கு போக போக தான் தெரியும். இப்ப அவரோட ஃபர்ஸ்ட் மூவா எம்பரர் ஸ்வாடோட sixth form imperial wind sweeping டெக்னிக்கை யூஸ் பண்ணுவாரு. நம்ம ஜின்னும் இதை ஃபேஸ் பண்றதுக்கு ரெடியா இருப்பான். இப்போ நம்மளுக்கு அடுத்து ஃபயர் கிங்கை தான் காட்டுவாங்க. நம்ம ஃபயர் கிங் தன்னோட கீயை வந்து சர்க்குலேட் பண்ணிக்கிட்டு இருப்பாரு எனர்ஜி சர்க்குலேஷன்ல. இப்ப உடனே உள்ள வா அப்படின்னு சொல்லுவாரு. நம்ம ஜின்னு வெள்ளையே தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். நம்ம ஜின்னை பார்த்துட்டு நீ வெள்ளையே நிக்கிறது எனக்கு நல்லாவே கேட்குது, எதுக்கு சும்மா சுத்திக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. உடனே நம்ம ஜின்னும் ஆமாமா நான் உங்களோட ஃபர்ஸ்டே உள்ள பார்க்க வந்திருக்கணும், நீங்க ஏதோ ஒலிம்பிக்ஸ் வித்தெல்லாம் காத்து காட்டிக்கிட்டு இருந்தீங்க, சரி அதனாலதான் ஏதாவது மெடிடேஷன் பண்ணுவீங்களோன்னு கொஞ்சம் வெளில வெளில வெயிட் பண்ணேன் அப்படின்பா. நீ சொல்ற மாதிரி ஒலிம்பிக்ஸ்லாம் கிடையாது, இது ஃபைவ் கீ ஹார்மோனைசேஷன் அப்படின்னு இந்த ஃபயர் கிங்கும் சொல்லுவாரு. அதெல்லாம் இருக்கட்டும், நாம்குங் ஃபேமிலியோட பேட்ரியாக் என்னதான் சொன்னாரு அப்படின்னு இந்த ஃபயர் கிங் கேட்கும்போது நம்ம ஜின்னு ஓ அதுவா, அந்த பார்ட்டியை கேன்சல் பண்ணிட்டாங்க, அதுவும் ஸ்வாட் கிங்கே கேன்சல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னு சொல்லுவான். என்னது அவரே கேன்சல் பண்ணிட்டாரா, என்னால நம்ப முடியலன்னு சொல்லும் போது தெரிலங்க, ஏதோ ஒரு காரணத்துக்காக கேன்சல் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னும் சொல்லுவான். இப்போ நம்ம ஃபயர் கிங்கும் நல்லாவே ஒரு விஷயத்த கவனிப்பாரு. நம்ம ஜின்னோட கையில அந்த ஒரு இரும்பு செயின் இருக்குல்ல, அதாவது இரும்பு பால்ஸ், அது கிட்ட இருக்கிற அந்த லாக் இருக்குல்ல, அது ஏதோ ஒன்று பிடிச்சி அப்படியே ந நசுக்குன மாதிரி இருக்கும். அதை பார்ப்பாரு. அது மட்டும் இல்லாம நம்ம ஜின்னோட ட்ரெஸ் அங்கங்கே கிழிச்சிருக்கும். இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருக்கு என்ன நடந்திருக்குன்றது நல்லாவே தெரியும். நம்ம ஜின்னும் ஏதோ ஒண்ணு இப்பதான் முடிஞ்சிருச்சுல, வாங்க நம்ம சீக்கிரமா அப்படியே கிளம்ப ஆரம்பிப்போம், அடுத்த இடத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். உடனே நம்ம ஃபயர் கிங்கும் கேட்பாரு, இது ஒன்றும் அவ்வளோ நல்ல விஷயம்லாம் கிடையாது, இந்த நாள் கொஞ்சம் தள்ளி போயிடுச்சு அவ்வளோதான், ஆனா இந்த டியூவல் கண்டிப்பா நடக்கும்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும் கேட்பான், ஆனாலும் நம்ம தான் எப்படியோ இந்த நாளை தள்ளி போட்டுட்டோம்ல, அது நல்ல விஷயம் தானேன்னு சொல்லும் போது, என்ன நான் தோத்துருவேன்னு நினைச்சியா, நான் அப்படிலாம் தோக்குற ஆள்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாரு. உடனே நம்ம ஜின்னும், எனக்கு தெரியுங்க நீங்க தோக்க மாட்டீங்கன்னு, ஆனா இப்ப இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா நீங்க ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தானே அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஃபயர் கிங்கு உண்மையிலேயே இப்ப சண்டை போட்டா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. ஏன்னா இப்ப மட்டும் அவருக்கு ஏதாவது இன்டர்னல் இன்ஜுரிஸ் நடந்துச்சு, அவரு அவரோட எசன்ஸு, கீ, அப்புறம் ஸ்பிரிட்டு, இது மூணுத்தையும் ஒரு பேலன்ஸ்ல வச்சிருக்கிறாரு, இது எல்லாமே போயிடும். உடனே சரி வா நம்ம அடுத்த இடத்துக்கு போவோம், ஹனாமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜின்னை கூப்பிட்டுட்டு கிளம்பலான்னு சொல்லுவாரு. ஏன்னா இதுக்கு மேலேயும் இந்த நாம்குங்களை இருக்கிறதுக்கு அவங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது, அதனால சட்டு புட்டுன்னு அடுத்த இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்ப நம்ம ஜின்னை பார்த்து அவர் யோசிப்பாரு, நான் சொல்லாத ஒரு விஷயத்த இவன் செஞ்சுட்டு வந்திருக்கான் அப்படின்னு. ஏன்னா அவரே கேட்காம நம்ம ஜின்னாவே தானாவே போய் சண்டை போட்டு இது எல்லா பிரச்சனையும் முடிச்சு வச்சிருக்கான். இப்ப நம்மளுக்கு அந்த ஹெவன்லி ஸ்வாட் கிங்கை காட்டுவாங்க. நம்ம ஹெவன்லி ஸ்வாட் கிங் என்ன தெரியுமா யோசிச்சுக்கிட்டு இருப்பாரு, வெறும் ஒரே ஒரு மூவ் மட்டும் போதும்னு சொல்லி தான் அவர் ஆரம்பத்துல நினைச்சாராம். நம்ம ஜின்னோட சண்டை போட ஆரம்பிக்கிறப்ப வெறும் ஒரு மூவ் போதும், அதுக்கே இவன் செத்துருவான், அதனால வெறும் டூ ஸ்டார் பவரை மட்டும் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மூவை பண்ணியிருக்காராம். ஆனா அதை நம்ம ஜின் சமாளிச்சுட்டான் அப்படின்றதுனால அடுத்து த்ரீ ஸ்டார் சிக்ஸ் ஸ்டார் பவர்லாம் யூஸ் பண்ணியிருக்காரு. ஆனா இது எல்லா மூவ்ஸையும் தாங்கிட்டு நம்ம ஜின் உடனே மூணு மூவ்ஸ் முடிஞ்சிருச்சு தானே, இப்ப நான் கிளம்புறேன், நீங்க என்னை உயிரோட விட்டதுக்கு நான் உங்கள்கிட்ட நன்றி சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து வேக வேகமா கிளம்பி போயிருக்கான். இப்போ உடனே இவர் யோசிப்பாரு, ஒரு சூப்பரான பொட்டன்ஷியல், அப்படி ஒரு பொட்டன்ஷியல் அவன் வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நாம்குங்கிற அவங்க கிட்ட கேட்பாரு, அவங்கெல்லாம் கிளம்பிட்டாங்களான்னு. ஆமா அவங்க கிளம்பிட்டாங்கன்னு சொல்லும் போது இப்ப எங்க போறாங்கன்னு கேட்பாரு. அவங்க ஹனாமுக்கு போறாங்க, அந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிறதுக்காக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த நாம்குங்கிற அவங்க சொல்லுவாரு. உடனே இந்த heavenly sword king, great celestial பேங்க்வெட்டா, போய் உன் பையன் கிட்ட சொல்லு, இந்த தடவை அந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டை அட்டன் பண்ண வேணான்னு. ஏன்னா அந்த ஒரு இடத்துக்கு ஒரு மான்ஸ்டர் போய்கிட்டு இருக்கு அந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்ல கலந்துக்கிறதுக்காக. அதனாலதான் இவரு அவனை போக வேணான்னு சொல்றாரு. இப்ப நம்மளுக்கு ஹனாமா காட்டுவாங்க. இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட் சீக்கிரமா ஆரம்பிக்க போகுது அப்படின்றதுனால இந்த ஹனாமே ரொம்ப ரொம்ப பரபரப்பா இருக்கும். இப்ப இந்த ஹனாம்ல இருக்கிற ஒரு ஹோட்டலை தான் நமக்கு காட்டுவாங்க. இங்க ஒருத்தர் இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டை பத்தியும் இது எதுக்காக வந்துச்சு, இதை பத்தின விஷயங்கள் எல் அதெல்லாத்தையுமே ஒரு நிறைய பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாரு. அவங்களும் அவங்களுக்கான டவுட்ஸ் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கு நடுவுல யாரு ஃபர்ஸ்ட் டே கேட்க டவுட்டை கேட்கறதுன்னு சண்டைலாம் கூட வந்துகிட்டு இருக்கும். இப்ப இது கிரவுண்ட் ஃப்ளோர்ல நடந்துகிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இன்னொன்னு ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கும். இந்த மாதிரி சண்டைலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்களே, இவங்க எப்ப பார்த்தாலும் இப்படிதான் பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க அமைதியாவும் இருக்க மாட்டாங்க. எல்லா மக்களும் வராங்க, அதுவும் கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டுக்காக. இந்த மாதிரி இடத்துல வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி மேல உட்காந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிட்டுக்கிட்டே பேசிக்கிட்டு இருப்பாங்க. உடனே இவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் ஒரு விஷயத்த கவனிப்பாங்க. என்னன்னு பார்த்தா இவங்க டேபிள்லயே மூணாவதா ஒரு பீஸ் உட்காந்து அது பாட்டுக்கு இவங்களோட ட்ரிங்க் எடுத்து அது பாட்டுக்கு குடிச்சுக்கிட்டு இருக்கும். அடே யாரா நீ, நீ பாட்டுக்கு வந்து குடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு இவனுங்க ரெண்டு பேரும் கத்தும் போது, என்ன இப்ப இந்த சரக்கு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணி பாக்குறதுக்காக தான் வந்து குடிச்சேன், இதுல என்ன தப்பு அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டு வேற இருப்பான். யா யாரா நீ, ஏமிரா இது அப்படின்ற மாதிரி இவனுங்க ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. உடனே அதுல ரெட்டை சடை ஒண்ணு இருக்கும், அது கேட்கும், ஆமா நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோமா அப்படின்னு. ஆமா பார்த்திருக்கோம்னு சொல்லுவான். அப்படியா, எங்க எப்ப அப்படின்னு கேட்கும்போது இங்க இப்ப, அதனாலயே நம்ம ஃப்ரெண்ட்ஸா மாறிட்டோம், ஓகே ஓகே இன்னையில இருந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸுன்பா. அட பைத்தியத்தின் பைத்தியமே, இப்படி நடந்துகிட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் இந்த ரெட்டை சடையும் ஒத்த சடையும் அவன் கிட்ட இருக்கிற அந்த ஸ்வாடை கவனிப்பானுங்க. ஓஹோ இவன் ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்டா, இவன் கிட்ட பிரச்சனை வச்சுக்கிறது கொஞ்சம் நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா நீங்க மார்ஷியல் ஆர்டிஸ்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பானுங்க. கேட்ட உடனே ஆமாமா நானும் அந்த மார்ஷியல் ஆர்டிஸ்டா மார்ஷியல் ஆர்ட்ஸை கத்துக்கிட்டேன் தான் அப்படின்னு அவன் சொல்லுவான். அப்படியா, அப்ப நீங்க எந்த செக்டை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் எதுக்குங்க, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீன் எடுத்து முக்கிக்கிட்டே இருப்பான். இதை கேட்டுட்டு இந்த சட சாம்பிராணிங்க ரெண்டு பேரும் நாங்க ரெண்டு பேரும் கோல்டன் ஃப்ராக் மெர்ச்சன்ட் யூனியனை சேர்ந்த மெர்ச்சன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவானுங்க. அது மட்டும் கிடையாது, நாங்க ஒண்ணு பெருமையா சொல்லிக்கிறோம்னு நினைக்காத, ஆனா இந்த ஜிஜியாங் ப்ராவின்ஸ்லயே டாப் த்ரீ மெர்ச்சன்ட் யூனியன்ஸ்ல எங்கள்கிட்ட ஒண்ணு. நாங்க அங்கிருந்து இங்க எதுக்காக வந்திருக்கோம் தெரியுமா? இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டுக்கு எக்கச்சக்க பொருளை கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். அதுவும் இல்லாம எங்க கூட எக்கச்சக்க வாரியர்ஸும் வந்திருக்காங்க. அவங்க எல்லாரும் புலி மாதிரி அப்படின்னு சொல்லுவானுங்க. அவங்களும் இப்பதான் இங்கதான் வந்துகிட்டு இருக்காங்கன்னு வேற சொல்லுவானுங்க. இதெல்லாத்தையும் சொன்னா இவன் பயந்துருவான்னு நினைப்பானுங்க. ஆனா நம்மால் என்ன தெரியுமா சொல்லுவான், கோல்டன் ஃப்ராக் மெர்ச்சன்ட் யூனியனு, காலையில அந்த பேரை நான் எங்கேயோ கேட்டேனே. ஆமா ஆமா, நீங்க தானே அந்த எக்கச்சக்க கொள்ளக்காரவங்களை பிடிச்சது, அது நீங்க தானே அப்படின்னு கேட்பான். ஓஹோ, அதுக்குள்ளேயும் எல்லா பக்கமும் நியூஸ் பரவிடுச்சா? ஆனா அந்த கொள்ளக்காரவங்கள நாங்க பிடிச்சோன்னு சொல்ல முடியாது, வேணும்னா அவனுங்களே வந்து எங்கிட்ட மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லலாம் அப்படின்னு இந்த ஒத்த சடை சொல்லுவான். நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்கும்போது ஆக்சுவலா என்ன நடந்துச்சுன்றத சொல்லுவானுங்க. இவனுங்க நேத்து நைட்டு இவனுங்க எல்லாரும் மொத்த மெர்ச்சன்ட் யூனியனும் இந்த ஹனாமுக்கு வந்துகிட்டு இருக்கிற வழியில எக்கச்சக்க கொள்ளக்காரவங்க கால் உடஞ்ச நிலைமையில அங்க விழுந்து கிடக்கிறதா பாப்பானுங்க. இவ்வளோ கொல கொள்ளக்காரவங்களும் எப்படி கால் உடஞ்ச நிலைமையில கிடக்குறாங்கன்னு அவங்களுக்கு கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். அது மட்டும் கிடையாது, இந்த கூட்டத்துக்கு தலைவனா ஒருத்தன் இருக்கணும்ல, அவன் தலை வெட்டப்பட்டு அங்கேயே கிடப்பானா. இவனை யார் இப்படி பண்ணது, முதல்ல இவங்க கால் எல்லாத்தையும் உடைச்சது யாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்பவே அவனுங்க யோசிச்சிருப்பானுங்க. அதனாலதான் இவனுங்களை அப்படியே விட்டுட்டு வர மனசு இல்லாம இவனுங்க எல்லாரையும் பிடிச்சு கட்டி கொண்டு வந்து கொடுத்துருப்பானுங்க. ஏன்னா இவனுங்க எல்லாரையும் பிடிச்சு கொடுத்தா அதுக்கு சன்மானம் இருக்கான், அதனால எல்லாரையும் பிடிச்சு கொண்டு வந்து குடிச்சிட்டா கொடுத்துட்டானுங்க. இவனுங்களை அடிச்சது ஒண்ணு வேற கொள்ளக்காரவங்களோட குரூப்பா இருக்கணும், அப்படி இல்லைன்னா வேற ஏதோ ஒரு மார்ஷியல் ஆர்டிஸ்ட் தான் இவங்களை அடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க சொல்லுவானுங்க. இருந்தாலும் இந்த மார்ஷியல் ஆர்டிஸ்ட் அடிச்சதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க நம்புறானுங்களாம். ஏன்னா உண்மையிலே யார் அடிச்சதுன்னு இவனுங்களுக்கு தெரியல, சுத்தி முத்தி என்ன பேசிக்கிறாங்களோ அதை வச்சு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் அந்த கொள்ளக்காரவனுங்கெல்லாம் என்ன சொன்னானுங்கன்னா, எங்களை அடிச்சது பேய் மாதிரி ஒருத்தன் வந்தான், அவன் தான் எங்களை அடிச்சான், அதுவும் நிறைய இரும்பு குண்டை வேற அவன் கை காலெல்லாம் வந்து சுமந்துட்டு போயிட்டு இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். சோ இந்த மாதிரியான ரூமர்ஸ் தான் பரவிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இவனுங்க சொல்லிக்கிட்டு இருப்பானுங்க. இப்ப உடனே நம்மாலு ஜன்னல் வழியா எட்டி பார்ப்பாரு. எட்டி பார்த்த உடனே அந்த மார்ஷியல் ஆர்டிஸ்ட் கண்டிப்பா ஒரு சின்ன பையனாதான் இருக்கணும். அது மட்டும் கிடையாது, பாக்குறதுக்கு பிச்சைக்கார மாதிரி அவனோட அவனோட முடியும் சரியே இல்லாத மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். இதை சொன்ன உடனே இந்த ரெட்டை ரெட்டை சடையும் ஒத்த சடையும் அப்படின்னா அவரோட பேர் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பானுங்க. எனக்கு தெரியாது, அதனால அதை கண்டுபிடிக்கிறதுக்கு நானே போறேன்னு சொல்லிட்டு உடனே படியில கீழே இறங்க ஆரம்பிச்சிருவான். என்னது அதுக்குள்ளேயுமா, எப்படி இவன் கீழே இறங்கி போனா, இவனை பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சடைங்க ரெண்டு பேரும் திரும்பி திரும்பி சடையை ஆட்டிக்கிட்டு இருப்பானுங்க. உடனே இப்ப ஹோட்டலோட ஓனரு மேலே ஏறி வருவாரு. அவன் உங்களை ஃப்ரெண்ட்ஸுன்னு தானே சொன்னான், அவன் சாப்பிட்டதுக்கும் குடிச்சதுக்கும் காசே கொடுக்கல, மொத்த காசையும் நீங்க தான் கொடுக்குறீங்க, கொடுக்குறீங்களா இல்லையா, மரியாதையா காசை எடுத்து வைங்கடா அப்படின்னு சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவாரு. உடனே இவனுங்களும் பே பண்றதுக்கு ரெடியா இருக்கும் போது இந்தாங்க நான் பே பண்றேன்னு சொல்லிட்டு வேற ஒருத்தர் வந்து காசை கொடுப்பாரு. கீழே வந்துட்டு இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட்டை பத்தி நிறைய பேருக்கு கதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, டவுட் இருந்தா கூட கேளுங்கன்னு சொன்னார்ல, அவர் தான் இந்த காசை கொடுப்பாரு. கொடுத்துட்டு இந்த ரெண்டு சடங்க கிட்ட பக்கத்துல வந்துட்டு அந்த மார்ஷியல் ஆர்டிஸ்ட் பத்தி நான் உங்க கிட்ட உங்ககிட்ட கொஞ்சம் பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்பாரு. இப்ப நம்ம ஜின்னும் ஒரு சந்து வழியா அவன் பாட்டுக்கு நடந்து போய்கிட்டு இருப்பான். அப்ப பின்னாடி இருந்து ஒரு வாய்ஸ் கேட்டுக்கிட்டே இருக்கும், சார் நில்லுங்க, சார் நில்லுங்க அப்படின்னு. நம்ம ஜின்னு நிக்காம அவன் பாட்டுக்கு போய்கிட்டே இருப்பான். டக்குன்னு ஏன்பா இரும்பு குண்டு கொண்டு போறவனே கொஞ்சம் நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். சொன்ன உடனே நம்ம ஜின்னும் நின்னு அப்படியே பொறுமையா பின்னாடி திரும்பி பார்ப்பான். யாரு என்னையவா கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உன்னைத்தான், உன்னை பாக்குறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதுசா வந்தவனும் நம்ம ஜின்னை பார்த்து சொல்லுவான். சோ இவன் யாரு, இவன் எதுக்கு நம்ம ஜின்னை பாக்குறதுக்காக வந்திருக்கான், இவனுக்கும் நம்ம ஜின்னுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கப்புறம் இந்த கிரேட் செலஸ்டியல் பேங்க்வெட் எப்படி நடக்க போகுது அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம அடுத்து வர சாப்டர்ஸ்ல பார்ப்போம். ஸோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.